ஒரு முறை அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com.
Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை பார்க்கும் அனைவரும் இப்பொழுது தொடர்ச்சியாக விரைவாக மிக மகிழ்வாக Subscribe செய்து வருகின்றீர்கள். அதற்காக உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து உடனடியாக Subscribe செய்து கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பிரான்சில் கோடைகால ஆரம்பம் என கருதப்படும் முதல் நாளான ஜூன் 21 அன்று France தேசமெங்கும் இசைமழை பொழிந்தது. ஃபெத்துலா மியூசிக் இசை திருநாள் கொண்டாடப்பட்டது. France உலகுக்கு அறிமுகப்படுத்திய ஃபெத்துலா மியூசிக் இசை திருநாள் இப்பொழுது உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. பிரான்சில் குடியரசுத் தலைவராக பிரான்சுவா மித்ரோ திகழ்ந்த பொழுது அவரது அரசாங்கத்தில் கலாசார அமைச்சராக பதவி வகித்த ஜாக் லாங் மற்றும் மொரிஸ் ஃப்ளோரே ஆகியோரால் ஃபெத்துலா மியூசிக் இசை திருநாள் தொடங்கப்பட்டது. இது 1982 Paris இல் கொண்டாடப்பட்டது. உலக இசை தினம் என இப்பொழுது வழங்கப்படுகிறது. 120க்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த இசை திருநாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. France தலைநகர் Paris இல் ஜூலை 26 33வது ஒலிம்பிக் போட்டி தொடங்குகிறது. ஆகஸ்ட் 11 நிறைவு பெறுகிறது. இதில் உலகின் முன்னணி நட்சத்திரங்கள் சாதிக்க காத்திருக்கின்றார்கள். நீண்ட பாரம்பரியம் மிக்க ஒலிம்பிக் போட்டியின் வரலாற்று நிகழ்வுகளை வரும் நாட்களில் Paris இல் மக்கள் நேரடியாக கண்டுகளிக்க உள்ளனர். பழங்கால ஒலிம்பிக் போட்டி கிறிஸ்துவுக்கு முன் 776 முதல் கிறிஸ்துவுக்கு பின் 393 வரை கிரீஸ் நாட்டில் உள்ள ஒலிம்பியாவில் நடைபெற்றது. கிரேக்க கடவுள் ஜிஎஸ்ஐ கௌரவப்படுத்தும் வகையில் போட்டிகள் நடந்தன. ஆண்கள் ஆடையில்லாமல் பங்கேற்க வேண்டும், வெறுங்காலில் ஓட வேண்டும், கிரேக்கர்களுக்கு மட்டுமே அனுமதி, போட்டிகளில் பங்கேற்கவோ பார்க்கவோ பெண்களுக்கு அனுமதி இல்லை என பல கட்டுப்பாடுகள் இருந்தன. கிரேக்க மண்ணில் ரோமானியர்கள் ஆதிக்கம் தொடங்கியதும் ஒலிம்பிக் அழியத் தொடங்கியது. கிறிஸ்துவுக்கு பின் 393 ஒலிம்பிக் போட்டிக்கு ரோமானிய பேரரசர் தியோடாசியஸ் தடை விதித்தார். 1500 ஆண்டுகளுக்கு பின் ஒலிம்பிக் போட்டிக்கு புத்துயிர் கொடுத்தார் France கல்வியாளர் பியரி டி கோபர்த்தின். சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியை 1894 அவர் நிறுவினார். நவீன ஒலிம்பிக்கின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். ஒலிம்பிக் பிறந்த கிரீஸில் 96 முதலாவது நவீன ஒலிம்பிக்கை நடத்தினார். 1937 அவர் மாரடைப்பால் உயிரிழந்தார்.
அவர் தன்னுடைய இதயத்தை ஒலிம்பியாவில் புதைக்க வேண்டும் என்று வேண்டியதற்கு இணங்க அவரது இதயம் அங்கே புதைக்கப்பட்டது. ஒலிம்பிக் போட்டியை மூன்றாவது முறையாக நடத்தும் இரண்டாவது நகரமாக Paris விளங்குகிறது. 1900, 1924, 2024. ஏற்கனவே லண்டனில் 1908, 1948, 2012 என மூன்று முறை நடந்துள்ளது. வில்வித்தை, தடகளம், பேட்மிண்டன், கூடைப்பந்தாட்டம், ஹாக்கி, வாலிபால் உள்ளிட்ட 32 வகையான விளையாட்டுப் போட்டிகள் 48 பிரிவுகளில் நடத்தப்பட இருக்கின்றன. இம்முறை பிரேக் டான்சிங் போட்டியும் அறிமுகப்படுத்தப்படுகிறது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாட்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் அதிருப்தி கொண்டுள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி பெரும்பான்மை பலத்தை பெறவில்லை என்றால் தான் பிரதமராக பதவியேற்கப் போவதில்லை என ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவர் ஜோதா பாதல்லா அறிவித்திருக்கும் நிலையில் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தனது பதவி வகிப்பு தொடர்பாக அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறும் பொழுது தான் பதவியில் இருப்பது சந்தேகம் என்று தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்க சில வாரங்கள் உள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டு வந்த உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் பிரான்சின் வடபகுதி நகரமான லீலுக்கு பயணம் மேற்கொண்டிருந்த வேளையில் ஒலிம்பிக் போட்டிகளின் பொழுது தான் பெரும்பாலும் உள்துறை அமைச்சராக இருக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். ரசம்புளுமோ நேஷனல் அல்லது NFP வெற்றி பெற்றால் தனது அமைச்சு பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாவது சுற்று நடைபெறும் நாள் கோடைகால விடுமுறை வாரமாக உள்ளது. உங்களுக்காக உங்கள் வாக்கை இன்னொருவர் அளிக்கும் வழிமுறை உள்ளது. தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் புரோகுரேஷியோ முறை மூலம் வாக்காளர்கள் பதிவு செய்து தமக்கான மற்றொருவரை வாக்களிக்க தெரிவு செய்து வருகின்றார்கள். வாக்களிக்கும் உரிமையுடைய ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டியது கடமையாக இருக்கின்றது. எனவே அந்த கடமையை ஒவ்வொருவரும் ஆற்ற வேண்டும். ஏற்கனவே விடுமுறையை தீர்மானித்துவிட்டால் புரோகுரேஷியோ முறை மூலம் ஒவ்வொருவரும் தங்கள் வாக்களிக்கும் உரிமையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அறிவிக்கப்படுகிறது. இதுவரை 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் புரோகிரேசியோ மூலம் வாக்களிப்பை மேற்கொண்டுள்ளனர்.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France நாடாளுமன்ற தேர்தல் 2024 தேர்தலுக்கு 10 நாட்களுக்கு முன்னர் 2022 ஆண்டை விட 1,55,067 வாக்காளர்கள் முன்கூட்டியே சட்டமன்ற தேர்தலுக்காக புரோக்ரேசியம் முறை மூலம் வாக்களித்திருப்பதாக உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. சட்டப்பேரவை தேர்தலுக்கான விரைவு பிரச்சாரம் ஜூன் 21 தேதி வெள்ளிக்கிழமையும் மிக மும்முரமாக நடைபெற்றுள்ளது. நுவோ ஃப்ரோ பாப்புலர் அதன் திட்டத்தை கணக்கிட்டு வருகிறது. ஜூன் 21 அன்று Paris இல் ஃபெத்துலா மியூசிக் நிகழ்வின் பொழுது எலிசேயின் முற்றத்தில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ காணப்பட்டார். யாரும் மிகவும் பயப்பட வேண்டாம் என்று அவர் கூறினார். இசை விழாவுக்காக எலிசேயின் பிரதான முற்றத்தில் குடியரசுத் தலைவர் வெள்ளிக்கிழமை மாலை கலகலப்பாக பேசினார். கனேடிய உக்ரைனிய பியானோ கலைஞரான அனஸ்தேசியா ரிஷிகோவ், பாடகர் கில்பர்ட் மொண்டன்கோ மற்றும் டிஜேக்கள் ஒஃபென்பாக் மற்றும் அகோரியா ஆகியோரை கேட்க வந்த பார்வையாளர்களிடம் நாடு முழுவதும் பல நாட்களாக தான் விவாதங்களை கேட்டிருந்ததாக கூறினார். ஜூன் 9 அன்று தான் மிகவும் தீவிரமாக மிகவும் கடினமாக முடிவெடுத்ததாகவும் கூறியிருந்தார். அது தனக்கு நிறைய செலவாகும் என்று தான் உங்களுக்கு சொல்ல முடியாது என்பதையும் அவர் அந்த நேரத்தில் விளக்கியிருந்தார். நீங்கள் மிகவும் பயப்பட வேண்டாம் என்று மேக்ரோ மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ரசம்பிளமோ நேஷனல், ரோக் காங்கிரஸ் ஆகியவற்றின் மதிப்பெண்களை இணைத்து ஐரோப்பிய தேர்தல்களில் தீவிர வலதுசாரிகளின் மதிப்பெண்ணை அவர் நினைவு கூர்ந்தார். ஆனால் நுவோ ஃப்ரோ பாப்புலரில் உள்ள தீவிர இடதுசாரிகளை நோக்கி அவர் விரல் அசைத்திருக்கிறார். அவர்களை கூறுவதற்கு மாறாக ஒருவர் மற்றவரின் அரணாக இல்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். குடியரசுத் தலைவர் தனது பிரெஞ்சு மக்கள் மீதான நம்பிக்கை, அவர்களின் புத்திசாலித்தனம், அவர்களின் வலிமை ஆகியவற்றை மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 Rue du Faubourg Saint-Denis, Paris 10.